நாய்க்கு என்னடா ஆச்சு?
தட்டுச்சு.
செத்து போச்சா? பாரு, தெருவில் இருக்கிற எல்லா நாயும் எங்கள் வீட்டில் தான் வந்து சாகிறது. இதோட ஒரு பத்து நாய் இருக்கும். ஃபஸ்ட்டு மஞ்சள் தண்ணி தெளிக்கலாமா? வா. ஃபஸ்ட்டு செத்தோடனே நாங்கள் மஞ்சள் தண்ணி தெளிச்சு விட்டுருவோம். நாய்க்கான மரியாதை ஒரு கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிட்டோன்னா, சாமி கும்பிடு சாமி, சாமி கும்பிடு பாப்பா கிட்ட. சாமி சாமி சொல்லு, சாமி நாய் நல்லா வச்சுக்கோ. ஆ, இந்த மாதிரி நாய் செத்துதுன்னா சாமி கும்பிட்டு பஞ்சாயத்து நிர்வாகத்தை கூப்பிட்டு எடுத்துகிட்டு போக சொல்லிடுறோம். அவங்களும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் நாயை அப்புறப்படுத்துகிறோம். அதனாலேயே என்னவோ எங்கள் வீட்லேயே வந்து நாய்ங்கெல்லாம் செத்து போயிடுது. தெரு எங்கெங்கேயோ தெரு நாய் இருக்கும், சாகும்போது மட்டும் இங்கே வந்து செத்து போயிடுதுங்க. உங்கள் பேர்? நீங்கள் ஒரே ஆள் வந்திருக்கீங்க வண்டியிலேயேவா? Okay okay. ஆ, யாருடா உன் ஃப்ரெண்டு செத்து போயிட்டாங்க? க்ளவுஸ் போட்டு தான் எடுக்கிறது. ஆ, நாங்கள் எடுத்தால் பாலித்தீன் கவர் போட்டு எடுத்துருவோம்.
இந்த நாய்னாவே வேறு நாய் கடிக்கிறதுக்கு வரும்.
ம் ம் எப்போவுமே நாங்கள் எடுத்து போடுவோம். இது பெரிய நாயாக போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. எவ்வளோ நாய் இருக்குங்க இங்கே, இருபது நாய். பிடிக்கவும் விட மாட்டாங்க.
அதுதான் இப்போ எல்லாம் பிடிச்சி போடுறது.
ஏதோ எங்கள் நல்ல நேரம் எந்த நாயும் கடிக்கிறது இல்லை. ஆனால் பரவாயில்லைங்க, நான் பார்த்து பத்து நிமிஷம் ஃபோன் பண்ணி பத்து நிமிஷத்தில் வந்துட்டீங்க. சூப்பர் நிர்வாகம்.
இருக்கிறாருமா.
இல்லை, எப்போ பாரு கவர்மெண்ட் நிர்வாகத்தை குறை சொல்கிறவங்க தான் அதிகம்.
ம்.
இவ்வளோ சிறப்பாக செயல்படுறோம் இல்லையா?
என்னடா பண்ணுறது?
போயிட்டு பாருடா, ரெண்டு போயிட்டாங்க. மேலே போகுது. டாட்டாவை நாய்க்கு நான் டாட்டாவை டாட்டா டாட்டா வைடா. நாய் சொர்க்கம் போகுது. டாட்டாவை டாட்டா. ஆ, தெருநாய்ங்க அதிகமாக தான் இருக்குது. பதினஞ்சு இருபது நாய் இருக்குது. நல்ல வேளை எங்கள் தெருவில் இருக்கிற நாய்ங்க கடிக்கிறது இல்லை. இது இது வேற
போட்டாங்க நாய்.
ஆ?
நாய் எங்கடா?
போட்டாங்க.
எடுத்துட்டு போயிட்டாங்களா?
ஆ.
யாரு?
அண்ணா.
பஞ்சாயத்து அண்ணா. ஆ,
அண்ணாவா?
ம்.
நாய் என்னாச்சு?
நாய் என்னாச்சு? செத்து போச்சு. நாய் இறந்தா கற்பூரம் கொளுத்தி மஞ்சள் தண்ணி தெளித்து மரியாதை செய்கிறோனோ என்னவோ, எங்கிருந்தோ நாயெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து இது வரைக்குமே பத்து நாய் செத்துருக்கோம் ரெண்டு வருஷத்தில். ரெண்டாவது நாங்கள் பார்த்தே பத்து நிமிஷம் ஃபோன் பண்ணி லக்கிம்பட்டி ஊராட்சி நிர்வாகத்திற்கு ஃபோன் பண்ணி பத்தே நிமிஷத்தில் பணியாளர்கள் அனுப்பிச்சி நாயை அப்புறப்படுத்திட்டாங்க. இவ்வளோ சிறந்த நிர்வாகமாக இருக்குது தருமபுரி மாவட்டம் லக்கிம்பட்டி ஊராட்சி. வாழ்த்துக்கள்.